அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நிறைய பேர் திருமண வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நெருடல்களான சூழ்நிலைகள், திருமண வாழ்க்கையில அமையலை, திருமணம் தாமதமாகுது. இப்போ ஒரு பொண்ணு இருக்காங்க, ஒரு பையன் இருக்காங்க, பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, பிடிக்குது, ஆனாலும் திருமணம் கூடி வரல. இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம Podhuvudaimoorthy சார் அவங்கள்ட்ட அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தை உருவாக்கினாங்க. அவங்கள்ட்ட இந்த அட்சய லக்ன பத்ததியில் என்ன மாதிரியான நிகழ்வுகள் இருந்தால் அந்த மாதிரியான சூழ்நிலைகள் அமையும் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோம். வணக்கம் சார்.
இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு பந்தம் அப்படின்னா, இந்த இருபத்தோரு வயதுலேருந்து முப்பது வயது வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் நிறைய பேர் என்ன அப்படின்னா, ஒரு பெரிய எதிர்பார்ப்போ ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா திருமணம் தான் ஒருத்தருக்கு. ஆனால் இந்த இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லிவிட்டு நான் இந்த நிகழ்வு ஆரம்பித்தா நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நாட்டுக்கு வெளிநாட்டுக்கு போகிறீங்க அப்படின்னு வச்சுங்களேன். இன்றைக்கி காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு நீங்கள் ஃப்ளைட்டு, நீங்கள் அந்த ஃப்ளைட்டுக்கு போகிறீங்க. அந்த ஃப்ளைட் வந்து அதாவது அந்த வெளிநாட்டு போகும்போது என்ன பண்ணுவோம், இந்த சொகுசாக பார்ப்போம், கொஞ்சம் நல்ல ஃப்ளைட்டாக பார்ப்போம், அது நம்ம டைமிங்க்கு ஒத்து வருதான்னு பார்ப்போம், இதெல்லாம் நிறைய பார்ப்போம்ல. இப்படி பார்க்கும்போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த ஃப்ளைட்டு எனக்கு இல்லை இல்லை காலைல ஒம்பது மணிக்கு ஃப்ளைட்டு, நீங்கள் இந்த ஃப்ளைட்டில் போகிறீங்களான்னு நீங்கள் உங்களை கேட்குறாங்க, நீங்கள் முடியாது அப்படிங்கிறீங்க. சரி, இப்போ இந்த ஃப்ளைட்டை விட்டால் அடுத்த ஃப்ளைட் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் ஒம்பது மணிக்கு தான், அதே ஃப்ளைட்டு தான். மறுபடியும் எவ்வளோ நாள், அப்போ ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் அந்த ஃப்ளைட்டு. இப்போ இதேமாரி தான் திருமண வாழ்க்கை. ஒரு பொண்ணோ ஒரு பையனோ பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது பொருந்துது, பொருந்தலை, அழகாக இருக்குது, உயரமாக இருக்குது, கட்டையாக இருக்குது, படிச்சிருக்கு, படிக்கலை, பேசுது, பேசலை, எங்கள் வீட்டுக்கு ஒத்து வருது, எங்களை ஒத்து வரலை, இப்போ இப்படி அந்த தனி நபர் சார்ந்த விஷயம், அந்த பெண்ணோட சார்ந்து, ஆணோட சார்ந்து, குடும்பம் சார்ந்து, படிப்பு சார்ந்து, வருமானம் சார்ந்து, தொழில் சார்ந்து, வெளிநாடு சார்ந்து, இப்படி ஆயிரம் ஆயிரம் எதிர்பார்ப்புகளோடு பண்ணுறோம்ல. இவ்வளோ ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலே இங்கே ஒரு விஷயம். இப்போ ஒரு எதிர்பார்ப்பு வந்து இந்த பொண்ணோ பையனோ பிடிக்குதுன்னு முடிவு பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். மறுபடியும் அந்த வாய்ப்பு கடவுள் கொடுக்குமானா கொடுக்கவே கொடுக்காது.
இல்லை, அது எல்லாரும் எதிர்பார்க்குற இயல்பான விஷயம் தானே சார்.
மறுபடியும் அதுதான் சொல்கிறேன், அது அது நடக்கக்கூடாதுன்னு அமைப்பு இருக்கும்.
நம்ம பொண்ணுக்கு நம்ம பையனுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையணுங்கிறது.
அப்போ தான் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. நடக்கணும்னு எது இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, பொண்ணு நல்ல பொண்ணாக இருக்கா பரவாயில்ல கல்யாணம் பண்ண பார்ப்பாங்க. அப்போ பொண்ணு நடக்கக்கூடாதுன்னா பொண்ணு என்ன படிச்சிருக்கு, பொண்ணுக்கு பாட்டு தெரியுமா, ஏங்க பொண்ணு என்ன பாட ஸ்டேஜில் பாட போகிறீங்க, ஏங்க இப்படி பண்ணுறீங்க, ஆ பொண்ணுக்கு படிச்சிருக்கா, பொண்ணுக்கு ஓ எங்கள் வீட்டுக்கெல்லாம் பொண்ணுக்கு வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், அவள் படித்தது வேலைக்கு போகணும்னு அது படிச்சிருக்கும், அந்த பொண்ணுக்கிட்ட போய் நீ வேலைக்கு போக வேண்டாம். அது ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு என்ன சொல்ல முடியும், அப்படி அது அதோட சூழ்நிலைகளே போக முடியாமல் போகும். அப்போ வேணால் சொல்லலாம், நீ வந்த அன்றைக்கு வந்துட்டு நீ என் பொண்ணு, நீ எங்கள் வீட்டு மருமகன் வேலைக்கே போகக்கூடாது, எங்கள் வீட்டு பையன் வந்து இப்படி இருக்கக்கூடாது, பையனை சொல்லுவீங்களா நீங்கள்? எங்கள் வீட்டு பையன் வந்து வேலைக்கு போக மாட்டான் அப்படின்னு சொன்னால் சொல்லுவீங்களா? எங்கள் வீட்டு பொண்ணு வேலைக்கு போகக்கூடாது, எங்கள் வீட்டு பொண்ணு வேலைக்கு போகாது அப்படின்னா எப்படி இருக்கும்? நான் வேலைக்கு தான் போய் தீரணும்னு அந்த பொண்ணு இருக்கும். எங்கள் வீட்டு மருமகன்லாம் வேலைக்கெல்லாம் அனுப்ப மாட்டோம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு, அந்த பொண்ணு கிடைக்காது. அப்புறம் என்ன பண்ணும்? அவ்வளோதான் அந்த பஸ்ஸு. அந்த ஒரு ஃப்ளைட்டு சொன்ன பாருங்க, இன்றைக்கி ஒரு வாய்ப்பு விட்டுட்டிங்கன்னா இந்த பத்து ஒரு இடத்துல மூணே மூணு வாய்ப்பு வரும். வந்துச்சுன்னா கல்யாணத்தை நடக்கும், இல்லைன்னா அந்த பஸ்ஸு நல்லா இருக்குது, அந்த பஸ்ஸு நல்லா இல்லை, அந்த பொண்ணு நல்லா இருக்குது, பொண்ணு உயரமாக இருக்குது, பொண்ணு கட்டையாக இருக்குது, பொண்ணு ஒல்லியாக இருக்குது, எவ்வளோ எதிர்பார்ப்புங்கிறீங்க. அவ்வளோதான். ஒரு ஒரு தடவை நீங்கள் அந்த அந்த வாழ்க்கையை மிஸ் பண்ணியாச்சுன்னா மறுபடியும் கிடைக்கவே கிடைக்காது. தயவு செய்து நான் எப்பயும் சொல்கிறேன், அவங்க நீங்கள் எப்படி வேணால் நினச்சிங்க, நீங்கள் வந்து உறவுகளாக இருக்கலாம், அப்பா அம்மாவாக இருக்கலாம், ஏன் குழந்தைகளாக இருக்கலாம், ஒரு ஆணாக பெண்ணோ இருக்கலாம். ஒரே ஒரு தடவை நீங்கள் அந்த எதிர் எதிர்பார்ப்பு இல்லாமல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, பையனுக்கு பிடிச்சிருக்கா, பொண்ணுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னா மட்டும் அதை ரெண்டு பேரும் மூவ் பண்ணி அந்த கல்யாணத்தை கண்டிப்பாக நடத்தி பாருங்கள். கண்டிப்பாக அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்படி நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அது நீங்கள் சி சின்னதாக இருக்கட்டும், படிப்பு மட்டும் எனக்கு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட அதுவும் எதிர்பார்ப்பு தான். வேலை மட்டும்தான் எதிர்பார்ப்பு அப்படின்னா கூட அதுவும் எதிர்பார்ப்பு தான்.
இல்ல சார், எதுவுமே எனக்கு வேண்டாம், பார்க்க லட்சணமா ஜோடி பொருத்தம் நல்லா இருந்தா போதும்.
அதுதானே, அதுவே தான் உங்களுக்கு எதிர்பார்ப்பாச்சே. நீ பா பொண்ணு பையன் உயரமாக இருப்பான், பொண்ணு குட்டையாக இருக்கும். இல்லை இல்லை பையனுக்கு ஏற்ற உயரம் பொண்ணு இல்லைன்னு சொன்னாலே அங்கே அப்படி தான் அமைப்பு இருக்குங்க அவனுக்கு. இப்போ இப்போ ஒன்றும் இல்லை, சிம்ம லக்கணத்துக்கு பொண்ணு வந்து நல்ல வாட்டம் சட்டமாக இருக்கும். அடுத்த ஏழாம் வீடு கும்ப லக்கணம், பொண்ணு பையன் வந்து ரொம்ப குட்டையாக இருப்பான். இப்போ இப்படி தான் கல்யாணம் நடக்கும். பையனுக்கு பொண்ணு பொண்ணு ஒரு இன்ச்சு கூட இருக்குது, ஏன் இருந்துட்டு போகுது, நல்லா தானே போ. அப்படியே பொருத்தம்னா என்ன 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 சினிமாவில் எதுவும் நடிக்க போதா, என்ன ஹீரோ ஹீரோயினா போய் நடிக்கிறதுக்கு? வாழ்க்கைங்கிற வாழ்கிறதுக்குங்க, சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு. ஏன் இப்படி பண்ணுறாங்க? எப்போ பார்த்தாலும் அதை பண்ணாத, இதை பண்ணாத, இப்படி இருக்காது, அப்படி இருக்காது. பையன் வந்து நல்லா குண்டா இருப்பான். இப்போ உதாரணமாக வந்து புரட்டாதி நட்சத்திரமாக இருந்தால் பையன் நல்லா குண்டா இருப்பான். இப்போ ஏழாம் வீடு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம். அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் ரொம்ப ஒல்லியாக கட்டையாக இருக்கும். பொருத்தமே இல்லாத ஜோடியாக இருக்கும். நீங்கள் ஏதாச்சும் பொருத்தமான ஜோடி வந்து அவ்வளோ சந்தோஷமாக சேர்ந்து வாழ்கிறாங்க அப்படின்னா ஒரு கேள்விக்குறி தான். ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று ஒன்று பையன் வந்து நல்லா படிச்சிருப்பான், பொண்ணு படிக்காத இருக்குது. பையன் நல்லா வேலை பார்ப்பான், பொண்ணுக்கு வந்து வேலை பற்றி ஒன்றும் யோசிக்க வேண்டியதில்லை. பொண்ணு நல்லா வேலை பார்க்கும், பையனுக்கு வேலையே இருக்காது. அப்படி ஒரு திருமணம் நடந்து ஒரு ஆறு மாதம் கழிச்சு, ஒரு வருஷம் கழிச்சு, ரெண்டு வருஷம் கழிச்சு ரெண்டு பேருமே வேலைக்கு போவாங்க, ரெண்டு பேருமே சம்பாதிப்பாங்க. இப்படி நிறைய பேர் பார்த்துருக்கோம். ஆனால் இல்லை இல்லை பையனுக்கு வேலையே இல்லை, நான் பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் அது கடைசி வரையும் அங்கே ஒரு எது இவங்க என்னென்னா பொண்ணு கொடுக்கும்போது இப்போ மாப்பிள்ளைக்கு இத்தனை லட்சம் சம்பளம் அப்படிங்கிறாங்கல்ல, நாலு மாதத்தில் வேலை போயிடுது, ஆறு மாதத்தில் வேலை போயிடுது, ஒன்றுமே பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது.
சில பேர் பார்த்தீங்கன்னா எங்கள் நமக்கு எனக்கு வேண்டிய நண்பர் ஒருத்தர் அப்படி தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பையனுக்கு வந்து நல்லா சம்பளம் அப்படின்னு கொடுத்தாங்க. கொஞ்ச நாளில் ஒரு ஆக்சிடெண்ட்டில் காலை இழந்துட்டு முடிஞ்சு போச்சு, கால் இதாகிட்டு அடிபட்டு போச்சு. அவங்க ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு வீட்டிலே வச்சு அவங்க காப்பாற்றுறாங்க. அப்போ இந்த எதிர்பார்ப்புகள் சில நேரங்களில் ஏமாற்றங்களையும் கொடுக்கும். இந்த திருமண வாழ்க்கை என்பது தயவு செய்து நான் இப்போ மறுபடியும் சொல்கிறேன், ஒரே ஒரு தடவை நீங்கள் வாய்ப்பு விட்டுட்டீங்கன்னா நீங்கள் வந்து என் அது யார் வேணால் எப்படி வேணால் நடத்திக்கட்டும், பொண்ணும் பையனும் மட்டும்தான் இதில் வந்து தலையிடணும். அப்பாவோ அம்மாவோ தலையிட்டா, உறவுகளை தலையிட்டா நீங்கள் முடிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த பொண்ணு இதான் பையன் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் கொண்டாந்து கொடுங்க. ஆனால் அந்த பொண்ணை பையன் பார்க்கும்போது பேசும்போது நீங்கள் எந்த இடத்துல தலையிடாதீங்க. பொண்ணு உயரமாக இருக்குன்னு சொல்லாதீங்க, கட்டையாக இருக்குன்னு சொல்லாதீங்க. எடுத்துகிட்டு வந்து அந்த ஃபோட்டோவையோ இல்லை பொண்ணை நேரில் பார்க்கும்போதோ நீங்கள் எதுவும் பேசாமல் இருந்தாலே, அப்பா அம்மா பேசாமல் இருந்தாலே அந்த பையனும் பொண்ணு முடிவு செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கும். இல்லைன்னா இன்றைக்கி மறுபடியும் மறுபடியும் நாங்கள் எவ்வளோ திருமண தகவல் மையம் பார்க்குறோம், எவ்வளோ திருமண பொருத்தம் பார்க்குறோம், நாங்கள் இருபது பொருத்தம், முப்பது பொருத்தம், நாற்பது ஐம்பது பொருத்தமெல்லாம் பார்க்குறோம். அட்லீஸ்ட் நாங்கள் பொருத்தம் பார்க்கும்போது ஏதாச்சும் ஒரு ஜாதகம் சேர்ந்துடாதா, ஏதாச்சும் ஒரு ஜாதகம் கல்யாணம் ஆகிட்டாதான் நாங்கள் பார்க்குறோம்.
இல்லை, ரொம்ப ரொம்ப சங்கடமாக இருக்குது எங்களுக்கு.
நான் ஒரு சமீபத்தில் ஒரு ஜாதகம் பார்த்தேன் சார்.
ம்
ரெண்டு பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் நல்ல பொருத்தம் இருக்கு. இந்த தலைச்சனுக்கு தலைச்சன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம் அது ஒன்று அது ஒன்று பெரிய கதை இருக்குது. மூத்ததுக்கு மூத்ததை சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, இளையதுக்கு இளையதை சேர்க்கக்கூடாதும்பாங்க. இப்படி இதை தான் சொல்கிறேன், நிறைய இருக்குது, ஒன்று ரெண்டு கிடையாது. நம்ம ஏன் கேட்குறீங்க? இப்போ இது ஒரு பக்கம் இருக்கும்போது சில பேர் வந்து இந்த தென் மாவட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த வழிவம்சமாக, அதாவது இந்த குலதெய்வங்களை வச்சு தான் முடிவு பண்ணுவாங்க. இது இந்த சாமியை கும்பிட்டா இந்த வீட்டில் பொண்ணு எடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அது அக்கா மரம் வரும், அதாவது தெரிஞ்சே இருக்காது, அவங்க யாருன்னு கூட தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை இந்த வம்சத்து வந்து இவங்க வந்து அக்கா வம்சம் வராது, இந்த வம்சத்தில் இந்த சாமி கும்பிட்டா தான் இந்த பொண்ணு எடுப்பாங்க, அங்கே தான் அவங்களுக்கு மாமன் புள்ள அத்தை புள்ள வந்து முறை வரும் அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் வந்து முறைகள் இருக்குது, நிறைய முறைகள் நம்மளுடைய சடங்குகள் சம்பிரதாயங்கள் இருக்குது, நம்மளுடைய சமூக அமைப்புகள் இருக்குது, கௌரவம் இருக்குது, புகழ் இருக்குது, அந்தஸ்து இருக்குது. இப்படி நிறைய எதிர்பார்ப்புகள். ஒவ்வொருத்தருடைய திருமண வாழ்க்கையும், ஒரு பெண்ணோட திருமண வாழ்க்கையும் ஆணோட திருமண வாழ்க்கையும் மிகப்பெரிய அளவில் ஒரு கேள்விக்குறியாக்குது. தயவு செய்து இதெல்லாம் வேண்டாம். நீங்கள் இவங்க வாழ்க்கையில் என்ன இந்த ஜோதிடம் வந்து இப்படி தான் அமைப்பு இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாறணும்ல. இல்லை இல்லை பையனும் பொண்ணும் அப்படியே ஜோடி பொருத்தம். எப்படி ஜோடி பொருத்தம்? பொண்ணுக்கு பொருந்தவே பொருந்தாது. பையன் செக்கச்செவேன்னு இருப்பான், பொண்ணு கண்ணுங்கரேன்னு இருக்கும். பொண்ணு கண்ணுங்கரேன்னு இருக்கும், கருப்பாக இருக்கும். பார்த்தீங்கன்னா பையன் செக்கச்செவேன்னு சூப்பராக இருப்பார், நடிகர் மாதிரி இருப்பார் பையன். அப்படி இப்படி தான் பொருந்தும், இப்படி தான் அமைப்பு இருக்குது அவனுக்கு. அவன்கிட்ட போயிட்டு பொண்ணும் சேப்பு பையன் சேப்பு, பையன் கருப்பு பொண்ணும் கருப்பு இப்படின்னு சேர்த்தா அப்படிலாம் அமையவே அமையாதுங்க. நீங்கள் எப்பயுமே ப்ளஸ்ஸையும் மைனஸையும் சேர்க்கணும் தான் கடவுளோட அமைப்பு. ப்ளஸ்ஸும் ப்ளஸ்ஸும் மைனஸ் மைனஸ்ன்னு எப்படி இருக்கும்?
நிறைய கல்யாணத்துல இன்னொரு நிகழ்வு பார்க்குறோம் சார்.
ம்
என்னன்னா ரொம்ப ஆடம்பரமா கிராண்டா கல்யாணம் பண்றாங்க. அந்த கல்யாண வாழ்க்கை ஒரு மூணு மாசம் கூட நிலைக்கிறது இல்லை. ரொம்ப எளிமையா பண்றாங்க. அது காலங்காலமா அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க. இப்ப இதுக்கு ஏதாவது காரணங்கள் இருக்கா?
நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. இது என்னென்னா, இது வந்து நீங்கள் உடனே நம்ம சொல்லுவாங்க, சார் இவன் கண் திருஷ்டி பட்டு போச்சு அப்படிம்பாங்க. உடனே சார் அவர் அவ்வளோ செலவு பண்ணி பண்ணார் அப்படின்னா, இப்போ அவங்கள்ட்ட நான் ஒரே கேள்வி கேட்பேன், பொருத்தம் பார்த்து தானே பண்ணியிருப்பாங்க, பொருத்தம் பார்க்காம பண்ணியிருக்க மாட்டாங்கல்ல.
கண்டிப்பா.
கண்டிப்பாக பொருத்தம் பார்த்தா பண்ணியிருப்பாங்க. யாரோ ஒரு ஜோதிடர் அப்படின்னு பார்த்துருப்பாங்க. அதுதான் நம்ம சொல்கிறோம், ரா ஜென்ம நட்சத்திரம் ஜென்ம ராசிக்கு அவங்க வந்து பொருத்தம் பார்க்குறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், அச்சய நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி என்ன தசை நடக்குதோ அதுக்கு தான் பொருத்தம் பார்க்கணும், அதுதான் பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சும்மா வந்து பொருத்தம் பார்க்குறது பிறந்த குழந்தைக்கு பொருத்தம் பார்க்குறீங்களா, இருபத்தஞ்சி வயசு பொண்ணுக்கு பார்க்குறீங்களான்னு நீங்களே முடிவு பண்ணீங்க. அதான் பொருத்தங்கிறது வந்து இன்றைக்கி ALP லக்கணத்துக்கு ALP லக்கணம், ஏஆர்பி ஏஆர்பி தான் பொருத்தம் பார்க்கணும். அப்படி பொருத்தம் பார்க்குற அமைப்புகள் நல்லா இல்லைன்னு வச்சுக்கலேன், அங்கே பெரிய கல்யாணம், சின்ன கல்யாணம், பெரிய சீர்வரிசை நடந்துச்சு, நூறு பவுன் போட்டாங்க, பிரம்மாண்டமாக ஆயிரம் பேர் லட்சம் பேர் கூப்பிட்டாங்கிறதுக்கெல்லாம் இங்கே பிரச்சனை கிடையாது. இந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் பொருத்தம் இல்லாத இணைகள் மூணு மாதத்தில் பிரியக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்தில் இருந்ததொட்டு பிரிஞ்சாங்களே தவிர, மற்றபடி வந்து இவங்க சொல்கிற மாதிரி சார் கண் திருஷ்டி ஆயிட்டும்பாங்க. இது நடைமுறையில் பார்த்து திருஷ்டி பட்டு போச்சு அப்படிம்பாங்க.
ஆமா, திருஷ்டி பட்டுருச்சு.
அதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தருடைய இயல்பு. அதை விட்டு நீங்கள் வந்து நிறைய பேர் நம்ம பார்த்துருக்கோம். அதை விட்டு ஜாதக அமைப்பு பொருந்தலைன்னா பொருந்தாது தான். அது ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்தில் சில பேர் சேர்ந்துடுவாங்க திரும்பி. என்னென்னா மறுபடியும் இதை வெட்டி விட்டாலும் அதேமாரி சில விஷயங்கள் ஏன் என்ன காரணம்னு கேட்கணும். அப்புறம் மறுபடியும் ஒன்று சேர்ப்பாங்க பாருங்கள். அப்படி அதேமாரி வந்துடக்கூடாதுங்கிறது ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். ம்
இப்போ நம்ம வகுப்புல நீங்க நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க, சில நட்சத்திரங்கள் வந்து போகும்போது கட்டாயம் அவங்களுக்குள்ள பிரச்சனைகளையும் பிரிவினைகளையும் கொடுத்துடும், அது என்ன பண்ணாலும் அந்த கிரகங்கள் நல்லா இருந்தாலுமே அது அந்த வேலையை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
அது என்ன மாதிரியான நட்சத்திரங்கள், அதுக்கான காரணம்?
இப்போ நம்ம ஒரே ஒரு நட்சத்திரம் அதுமாரி சொல்லும்போது விசாக நட்சத்திரம் வந்து ஏஎல்பியாக போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுதான் ரொம்ப முக்கியமான விசாக நட்சத்திரம் போகும்போது கண்டிப்பாக. ஏன்னா இது ஒரு ஒரு ஒன்றும் இல்லாத ஒன்று அப்படின்னு சொல்லுவோம்ல. இப்போ புயல் வருதுன்னு வச்சுங்களேன், புயல் வந்து வந்து ஒரு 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 இடி இடிச்சிச்சு, ரெண்டு மேகம் மோதுனுச்சு, இடி வந்து இடிச்சிச்சு, மின்னல் மின்னுச்சு, இடி இடிச்சிச்சின்னு நம்ம சொல்கிறோம். இது கரெக்டாக அப்படின்னு கரெக்டாக. இப்போ ஒரு காற்றில் வந்து ஒரு வெற்றிடம் வந்து உருவாகுது, கடலில் ஒரு வெற்றிடம் உருவாகும் போது அந்த புயல் வந்து ஒரு பகுதியில் ஒரு அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலலாம் இந்த புயலை பற்றியான விஷயங்கள் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஒரு சாதாரண வெற்றிடம்னு நினச்ச விஷயம் ஒரு ஊர் இல்லை, ஒரு மாவட்டம் இல்லை, ரெண்டு மாவட்டம் இல்லை, பதினாலு மாவட்டத்தை வந்து பெரிய போராட்டமாக நிப்பாட்டுச்சு. வெற்றிடம் சொல்ல ஒன்றும் இல்லாத ஒன்று. அதேமாதிரி ஒரே ஒரு இந்த நட்சத்திர புள்ளியும் போகும்போது ஒன்றும் இல்லாத ஒன்றுன்னு நாங்கள் நம்ம அடிக்கடி சொல்கிறது. குரு நீ எங்கே வேணாலும் வச்சுங்க, சுக்கிரன் எங்கே வேணாலும் இருக்கட்டும், லக்னாதிபதி இப்போ உதாரணத்துக்கு யார், துலா லக்கணத்தில் விசாக நட்சத்திரம் போகுதுன்னா எங்கே வேணாலும் இருக்கட்டும், அது சேர்ந்து இருக்கட்டும், ஆறு எட்டாக இருக்கட்டும், குரு உச்சமாக இருக்கட்டும், குரு நீசமாக இருக்கட்டும், சுக்கிரன் உச்சமாக இருக்கட்டும், சுக்கிரன் நீசமாக இருக்கட்டும், செவ்வாய் உச்சமாக இருக்கட்டும். நீங்கள் ஏன் செவ்வாய் எடுத்தோன்னா ஏழாம் வீடு வந்து யார் அப்படின்னா செவ்வாய், மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய், அவங்க உச்சமாக இருக்கட்டும்.
செவ்வாய்.
இது இவ்வளோ நம்ம ஒரு விஷயம் ஓப்பனாக பேசுகிறோம்ல, இது வந்து யாருக்கு போனாலும் அந்த ஒரு வெற்றிடத்தை கொடுக்கும். அப்போ அந்த இடங்களில் வெற்றிடங்கள் வரும்போது கவனம் கவனமாக இருக்கணுங்கிறதா நம்மளுடைய ஆய்வு. அதுக்காக தான் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். நீங்கள் இந்த இடத்துல சொல்லுங்கள், அதாவது அந்த பொண்ணுக்கோ பையனுக்கோ தெரிவிங்க, இந்த இடத்துல வந்து ஒன்றும் இல்லாத ஒன்றுக்கெல்லாம் சண்டை போடுவீங்க, நீங்கள் வந்து சண்டையை பெருசாக்காத ஐயா, கொஞ்சம் பொறுமையாக இருங்க ஐயா, தேவை. ஏன்னா அப்போ தான் நான் அந்த அந்த அவங்களுக்கு புரியுமே தவிர, ஏன்னா ஒரு பள்ளம் இருக்குன்னு தெரிஞ்சால் தானே அவங்க கொஞ்சம் மெதுவாக போவாங்க, கவனமாக போவாங்க, பார்த்து போவாங்க. இல்லைன்னா பள்ளமே தெரியலைன்னா காலை கொஞ்சம் போய் விட்டுட்டு கால் ஒடிஞ்சு போச்சுங்க, சின்ன படியிலேருந்து விழுந்தாலே கால் ஒடிஞ்சு போடுதுன்னு சொல்கிறோம், படியில் தடுக்கி விழுந்தாலே. அதை விட்டு என்ன பண்ணுறோம், கொஞ்சம் பள்ளம் பெரிய பள்ளமாக இருக்குது பார்த்து போங்க, விசாக நட்சத்திரம் போக போகுது அந்த காலகட்டங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதை விட்டு இந்த அச்சய இலக்கணம் படிங்கன்னு சொல்கிறதுக்கு காரணமே அதுதான்.
கரெக்ட்.
அந்த பொண்ணோ பையனோ ஆ
இன்னும் சில ஜாதகங்கள்ல சார் பார்க்கும்போதே என்ன பண்றாங்க, இல்லை இந்த பையனுக்கு ரெண்டு கல்யாணம் இருக்கு, இந்த பொண்ணுக்கு ரெண்டாம் தாரம் கல்யாணம் ஆகக்கூடிய நேரம் இருக்கு, இப்போ பண்ணிடாதீங்க, இப்போ பண்ணீங்கன்னா கண்டிப்பா ரெண்டாம் தாரம் தான் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு, அதனால தள்ளி போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேருடைய வாழ்க்கை ரொம்ப லே டிலே ஆகுது.
ம்
இன்ன வரையும் கூட கல்யாணம் பண்ண முடியாம அவங்க தவிக்கிறத பார்க்க முடியுது. இதுக்கு என்ன ஒரு பரி
இல்லை, ஜாதகம் இப்போ அப்படி இருந்ததோட்டு தான் வந்து இருபத்தேழு வயசு, முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு வரையும் கல்யாணம் ஆகலை. என்னைய பொறுத்தளவுக்கு கல்யாணத்தை ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். அது முதல் கல்யாணமோ ரெண்டாம் கல்யாணம் மூணாம் கல்யாணமோ அப்புறம் பார்த்துக்கலாம். என்னைய பொறுத்தளவுக்கு முதல்ல வந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே முதல் கல்யாணம், இல்லை இருபத்தேழு வயசுக்குள்ளே முதல் கல்யாணத்தை பண்ணுங்கள். இருபத்தேழு வயசுக்கு பிறகு அப்படின்னா நீங்கள் ரெண்டாம் தாரமாக திருமணத்தை பண்ணீங்க அப்படின்னா, இப்போ நான் என்ன சொல்கிறேன், ரெண்டு திருமணம் ஆகுன்னா உனக்கு இருபத்தஞ்சி வயசு இல்லை இருபத்தாறு வயசு அந்த பையனோ பொண்ணோ ஒத்துக்கிட்டாங்கன்னா உடனே ரெண்டாம் தார பெண்ணோ இல்லை ரெண்டாம் தார பையனே பிடிச்சி வச்சு கல்யாணத்தை பண்ணும் போதுமே, அவ்வளோதானே. நீங்கள் ரெண்டாம் தாரம் தான் பண்ண போகிறீங்க, அவன் ரெண்டாம் தாரம் பொண்ணே நான் கல்யாணம் பண்ணிட்டு போகிறேன், முடிஞ்சு போச்சு. அவங்களும் சந்தோஷமாக போவாங்க, புரியும், நல்ல புரிதல் இருக்கும், நல்ல மெச்சூர்டு இருக்கும். அந்த இருபத்தேழு இருபத்தெட்டு வயசுக்கு பிறகு நல்லா பொதுவாகவே பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஒரு புரிதல் தன்மை வந்துடும். சும்மா வந்து முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு, நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு அப்புறம் எப்போ தான் கல்யாணம் பண்ணுறது? ஏன் ரெண்டு கல்யாணம், இப்போ நாற்பத்தேழு வயசில் மூணாம் கல்யாணம், அறுபதாவது வயசு அறுபதாம் கல்யாணம் தான் பண்ணணும் எப்போ பார்த்தாலும். நீங்கள் ஜாதக அமைப்பு அப்படி இருந்தால் அப்படி தான் பண்ணிக்கிட்டு உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க. இல்லை சார் எனக்கு ரெண்டாம் கல்யாணம் என் வரட்டும், ஃபஸ்ட்டு ஒரு கல்யாணத்தை பண்ணுடா, நீ ரெண்டாம் கல்யாணத்தை பற்றி அப்புறம் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி தயவு செய்து கல்யாணத்தை பண்ணி வைங்க. இந்த ஜோதிடர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு வேண்டு அன்பான வேண்டுகோள், இருபத்தேழு வயதுக்குள்ளே முதல் கல்யாணத்தை திருமணத்தை முடித்து வைங்க, பேசி வைங்க, போட்டு முடிஞ்ச இருபத்தேழு வயசுக்கு பிறகு ஒரு மூணு வயது முப்பது வயதுக்குள்ளே கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் பார்த்து பண்ணுங்க. ஏன்னா அந்த காலகட்டங்கள் அவ்வளோ வேகமாக ஓடுது இல்லை. அப்போ நாற்பத்தஞ்சு வயசில் போய் கல்யாணத்தை பற்றி பேசினா எப்படி நல்லா இருக்காதுல்ல. இருபத்தொன்னுலேருந்து முப்பதுக்கு தான் கல்யாணம். சும்மா முப்பத்தொன்னுக்கே கல்யாணத்தை பற்றி பேசக்கூடாது. நீ கல்யாணமே முப்பத்தொன்னா நீ ஜாதகமே பார்க்காத, கல்யாணத்தை பண்ணு அப்படி தான் நான் சொல்லுவேன். சும்மா வந்து எப்போ பார்த்தாலும் முப்பது வயசுக்கு மேலே அந்த பொறுமை வந்துடும். அந்த அமைப்பு வந்துச்சா கல்யாணத்தை ஜாதகம் வருதா, சரி இந்த கொடு, இதுதான் ஜாதகமாக பொண்ணு முன்னாடி பார்த்த பொண்ணா பையன் பொண்ணா கரெக்டாக கடகடன்னு உடனே பண்ணு, நல்லா பண்ணு, இதை போய் பொண்ணு வீட்டில் பேசு, மாப்பிள்ளை வீட்டில் பேசு, கல்யாணத்தை பொண்ணு, யாரையும் கூப்பிடாத, இந்த உறவுகளை நாலு பேரை கூப்பிடு, அக்கா வீட்டில் கூப்பிடு, மாமன் மச்சான் வீட்டில் கூப்பிடு, போதும், உடனே பண்ணி விட்ரு. இதுக்கெல்லாம் விளம்பரமெல்லாம் கூப்பிட்டு ஊருக்கு ஊரெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போடாத, நீ உனக்கு ஃபஸ்ட்டு கல்யாணத்தை பண்ணு, அப்போ ரிசப்ஷனை நீ பெருசாக கிராண்டாக பண்ணிக்க அப்படின்ட்டு போடுவேன்.
சூப்பர். இப்போ செவ்வாயை பற்றி நம்ம பார்த்தோம் சார். இப்போ செவ்வாய் தோஷத்தினால பாதிப்புன்னு நம்ம ALP படிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ALP படிச்சதுக்கப்புறம் அந்த தாட் மாறிடுச்சுன்னு தான் சொல்லணும்.
ம்
ஆனால் இதுலேயுமே ஒரு சிலர் என்ன கேட்குறாங்க, எனக்கு ALP ரிஷப லக்னம் போகுது, ஏழுல செவ்வாய் இருக்கு, அப்போ இந்த பத்து வருஷமும் இந்த செவ்வாய் எனக்கு பாதிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ம் ஒரு போராட்ட நிலை கொடுக்குமானா கொடுக்கும் தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இதில் வந்து என்னென்னா நம்ம எப்பயுமே ஒரே ஒரு விஷயம் சொல்லுவோம், மிருகசீச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு போகும்போது உங்களுடைய தாக்கம் என்ன பண்ணும், கோவப்படுவோம், ஆதங்கப்படுவோம், வெறுப்பாக இருக்கும், பொறாமைப்படுவோம். அவங்கள வந்து என்னென்னா நம்மளை என்னன்னு தெரியாமலே அவங்கள வந்து கோவப்பட வைக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ ஏழாம் வீட்டில் இருக்குன்னா அவர் வந்து ஏழாம் வீடுனா ஒரு வந்து இப்போ இது ஒரு பெண்ணோட ஜாதகம், ஏழாம் வீடு கணவர் என்ன பண்ணுவார், கணவர் வந்து இந்த மனைவியை கோவப்படுத்தி கோவப்படுத்தி காயப்படுத்துவார். இந்த பெண்ணை வந்து அவரை திட்டிக்கிட்டே இருக்கும். ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய ஒரு போராட்டமான நிகழ்வு நடக்கும்.
இதை புரிஞ்சிக்காமல் எனக்கு வந்து ரிஷப லக்னம் ஏழில் செவ்வாய் இருக்குது, பத்து வருஷம் பத்து வருஷம் பாதிப்பு உண்டான்னு உண்டு, பொதுவாக உண்டு, அவ்வளோதான், ஒன்றும் பெரிய லெவலில். ஆனால் குறிப்பிட்டு எட்டு வருஷம் முடிஞ்சது பிறகு ரெண்டு வருஷம், கடைசி ரெண்டு வருஷம் இருக்கிற மிருகசீசம் ஒன்று, மிருகசீசம் ரெண்டு, இந்த காலகட்டங்களில் இந்த பெண் கண்டிப்பாக ஆண் அந்த அதாவது கணவன்கிட்ட கோவப்பட்டு சண்டை போட்டு சண்டை வளர்த்துக்கிட்டு தேவையில்லாத கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இழுத்துக்கிட்டு நிற்கிறது கவனமாக இருக்குது. கவனமாக இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டிய காலம் இதுதான்.